பல பாடல்களை அந்த திருமறைக்காட்டிலே பாடி மகிழ்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கே பல நாட்கள் தங்கியிருந்து இந்த அருளாளர்கள் எல்லாம் மிக அற்புதமான பாடல்களை எல்லாம் பாடி பாடி மகிழ்கிறார்கள். அதையெல்லாம் நாம் பாடுவதற்கு புண்ணியம் செய்து இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட திருமறைக்காட்டிலே பாடப்பட்ட குறுந்தொகை என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல்கள் இது. மற்றவர்கள் யாரும் பாடாத பாடல்கள். குறுந்தொகையை அப்பர் பெருமான் மட்டும்தான் பாடியிருக்கிறார். ஒரு 100 பதியங்களை பாடியிருக்கிறார். இந்த திருமறை காட்டுல அந்த குறுந்தொகை என்கின்ற அந்த அமைப்பிலே இறைவனை பாடி மகிழ்கிறார். அப்படி பாடி மகிழ்கின்ற பொழுது இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் ஒரு அருளை இறைவன் கொடுக்கிறார் என்பதை இந்த பாடலிலே உறுதி செய்து கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் இந்த ஆன்மாக்களுக்குன்னா, இந்த ஆன்மாக்கள் துணிந்து செய்யக்கூடியது வினைகள் தான். அது என்ன வினைன்னு தெரியாது. நேரா போய் ஒரு வினையை செய்திடும். அது நல்வினையா தீவினையான்னு தெரியாது. அந்த நல்வினையா இருந்தா நமக்கு நன்மையும், தீவினையா இருந்தா நமக்கு துன்பமும் பாவமும் வந்து சேரும். அப்படி நாம் செய்யக்கூடிய அந்த நல்வினை தீவினைகளை எல்லாம் இறைவன் நமக்கு வராதபடிக்கு செய்கிறார் என்பதை இந்த பாடல்களிலே நமக்கு சொல்லுகிறார். மிக அற்புதமான பாடல். ஓரிரண்டு பாடல்களை இந்த வழிபாட்டிலே நாம் பதிவு செய்து வைப்போமாக.